கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக இந்த நாளில் உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி நாலு எட்டு, நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது என்று. நமக்கு ஒரு உதவி என்றால் எந்த இடத்துல இருந்து நமக்கு வருகிறது அப்படின்னா, எல்லாவற்றையும் உண்டாக்கின அவருடைய பெயரால் நமக்கு வருகிறது. எவ்வளவு பாக்கியமான ஒரு சந்ததி நானும் நீங்களும். இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம், ஒரு ஸ்லாக்கியம் கிடைத்திருக்கிறது. நமக்கு ஒரு உதவி ஒரு மனிதனுடைய பெயரில் நமக்கு வரல, வேறு எந்த விதத்திலையும் நமக்கு அப்படிப்பட்ட உதவி கிடைக்கல, வேண்டாம், ஆண்டவர் அதை விரும்பலை. அதற்கு மாறாக அவருடைய பெயரிலேயே நமக்கு உதவி வருகிறது, ஒத்தாசை வருகிறது, நமக்கு தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுகிறது. அப்போ நாம் பேறு பெற்றவர்கள். ஆகவே நாம் எடுத்துக்கொண்ட எந்த காரியங்களாக இருந்தாலும், பொருளாதார விஷயங்களில் எந்த காரியங்களாக இருந்தாலும் நாம் சொல்லலாம், என்னுடைய ஆண்டவர் யெகோவா ஈரே, அவர் எல்லாம் பார்த்து கொள்வார் என்று. ஒருவேளை வியாதியோடு பலவீனத்தோடு இருக்கலாம், எனக்கு தேவையான சுகம் அவருடைய பெயரில் இருக்கு. யெகோவா ரஃபா, அவர் சுகம் தரும் தெய்வம். ஆகவே நான் சுகம் அடைவேன். அதே போல் எந்த விஷயத்தில் நானும் நீங்கள் வெற்றி அடையணும் என்று சொல்லி காத்திருக்கிறோமோ, நாம் நம்புவோம், மனிதனை அல்ல கர்த்தருடைய நாமத்தை, யெகோவா நிசி, நிச்சயமாக எனக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். சமாதானமா அவருடைய பெயர் இருக்குது, அவர் யெகோவா ஷாலோம். இப்படியே நம்முடைய வாழ்க்கையில அன்றாட தேவைகள் எந்த விஷயமாக இருந்தாலும் நாம் ஆண்டவராகிய தேவனுடைய நாமத்தையே நம்பி, அந்த நாமத்துக்குள்ளதான் எனக்கு தேவையான எல்லாம் அடங்கியிருக்கிறது என்று சொல்லி அவருடைய பெயரை அதிக அதிகமாக உச்சரிக்கலாம், அதிக அதிகமாக அதையே அறிக்கை செய்யலாம். வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தர் அல்லவா அவர். நமக்கு நமக்கு தேவை என்று வரும்போது வானத்தை காட்டிலும் பெரிய தேவை ஒன்று வரப்போகிறதில்லை, பூமியை காட்டிலும் பெரிய தேவை ஒன்று நமக்கு வரப்போகிறதில்லை. எல்லாம் இதற்குள்ளதான் அடங்கியிருக்கிறது. ஆகவே எல்லாவற்றையும் படைத்த நம்முடைய ஆண்டவருடைய நாமத்துக்குள்ளதான் நமக்கு தேவையான அத்தனை உதவியும் ஆசீர்வாதம் அடங்கியிருக்கிறது. ஆகவே அந்த நாமத்துக்கே துதி கன மகிமை செலுத்துவோம், அந்த நாமத்துக்கே ஆராதனை செலுத்துவோம், அந்த நாமத்தையே நாம் விசுவாசித்து காத்திருப்போம். வெற்றி நிச்சயம். நிச்சயமாக நீங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்பீர்கள். அந்த குறிப்பிட்ட விஷயத்தில் நீங்கள் தோற்று போகவே மாட்டீர்கள். ஏனென்றால் நமக்கு வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உதவி ஒத்தாசை வருகிறது. இது நிச்சயமானது, இது மாறவே மாறாத ஒரு சத்தியமாகவே கலங்காதீர்கள். கர்த்தருடைய வார்த்தையை நம்பி காத்திருங்கள்.
ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தாவே, எங்களுக்கு ஒரு உதவி சகாயம் என்றால் உம்முடைய நாமத்தில் இருக்கிறது. அந்த நாமம் மாறவே மாறாத நாமம். ஒரு நாளும் அந்த நாமம் எங்களை வெட்கப்படுத்தாத நாமம். அப்படிப்பட்ட நாமத்தை உடைய தெய்வம் எங்கள் வாழ்விலே எங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுத்ததற்காக நன்றி. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்வில் இருக்க குறைவுகள் மாறுவதாக, நிறைவு உண்டாவதாக, சுகம் உண்டாவதாக, சமாதானம் உண்டாகட்டும், ஆறுதலும் பலனடைவார்களாக, வெற்றி அடைவார்களாக என்று சொல்லி வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.